வன்னி தேர்தல் மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான குலசிங்கம் திலீபன் அவர்கள் இந்தியாவில் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, காதலர் தினத்தினை முன்னிட்டு பெண்களுக்காக போலீசார் விசேட அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வன்னி தேர்தல் மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான குலசிங்கம் திலீபன் அவர்கள் இந்தியாவில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. திலீபன் அவர்கள் இங்கிருந்து இந்தியா மதுரைக்கு சென்று அங்கிருந்து வேறொரு கடவுச்சீட்டினை பயன்படுத்தி வெளிநாடு செல்ல முயற்சித்த நிலையில் கேரளா கொச்சி எனப்படுகின்ற இடத்தில் தமிழக போலீசாரினால் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. கடந்த திங்கட்கிழமை தமிழக போலீசாரினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் அவர்கள் puzhal சிறையில் தற்பொழுது அடைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான குலசிங்கம் திலீபன் அவர்கள் கடந்த காலத்திலே வன்னி தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அவர் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடாக போட்டியிட்டு சொற்ப வாக்குகளால் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும், அதாவது இறுதியாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டு தோல்வியை சந்தித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியிலிருந்து முற்றாக விலகுவதாக அறிவித்திருந்தார். அதன் பின்னர் அவர் என்ன செய்ய போகின்றார், புதிய கட்சி ஆரம்பிக்க போகின்றாரா என்பது தொடர்பாக பல்வேறு விதமாக பேசப்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில்தான் அவர் வெளிநாடு செல்ல முயற்சித்த நிலையில் இவ்வாறு இந்தியாவிலே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, காதலர் தினத்தினை முன்னிட்டு இலங்கை பெண்களுக்கு போலீசார் ஒரு அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு காதலர் தினத்தில் பெண்களை பாதுகாக்கும் நோக்கில் 109 என்கின்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தங்களுக்கு அழைக்குமாறு போலீசார் ஒரு பிரசாரம் ஒன்றினை முன்னெடுத்திருக்கின்றார்கள். காதலர் தினத்தினை முன்னிட்டு பெண்களின் பாதுகாப்பு கருதி இவ்வாறு இந்த பிரசாரம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான தகவல் இலங்கை போலீசாரின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்திலே பகிரப்பட்டிருக்கின்றது. அதிலே மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம், நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் பாதுகாப்பற்ற இடங்களுக்கு காதலர் தினத்தை கொண்டாட செல்வதற்கு முன்னர் பெற்றோர் உங்களுக்கு தந்த இந்த விலை மதிப்பற்ற வாழ்க்கை தொடர்பாக இருமுறை சிந்தியுங்கள் என்று அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு நீங்கள் ஏதும் சிக்கலை சந்தித்தால் 109 என்கின்ற அவசர போலீஸ் தொடர்பு இலக்கத்திற்கு அழைக்கவும் என்றும் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாடு திரும்பியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் அவர் இவ்வாறு நாடு திரும்பியிருப்பதாக கூறப்படுகின்றது. 3 நாட்கள் விஜயமாக ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சென்றிருந்தார். அங்கு 2025 அரச தலைவர்கள் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டதன் பின்னர் அவர் இவ்வாறு நாடு திரும்பியிருக்கின்றார். அது தவிர நேற்றைய தினம் மாலை வேளையில் அவர் அந்த உச்சி மாநாட்டில் விசேட உரை ஒன்றினையும் வழங்கியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக பல தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்ட நிலையில் அவர் இவ்வாறு இன்றைய தினம் நாடு திரும்பியிருப்பதாக கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.